விழுப்புரம் மாவட்டத்தில் பதிமூணு ஒன்றியங்களில் உள்ள வேளாண்மை நிலங்களில் மத்திய அரசு திட்டமான தேசிய வேளாண்மை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் வேளாண்மை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. நாட்டு காய்கறிகளான வெண்டைக்காய், கத்தரிக்காய், சுரக்காய் உள்ளிட்ட பல்வேறு நாட்டுக்காய்கள் மானியத்துடன் இத்திட்டத்தின் கீழ் பயிர் செய்யப்பட்டு வருகின்றன. கண்டமங்கலம் ஒன்றியத்துக்கு உட்பட்ட மருதூர் ஊராட்சியில் தேசிய வேளாண்மை திட்டத்தின் கீழ் ஏக்கர் ஒன்றுக்கு ரூபாய் முப்பத்தி எட்டாயிரத்தி நானூறு மானியத்துடன் டிராகன் பழங்களும் தற்பொழுது பயிர் செய்யப்பட்டு வருகிறது. மத்திய அரசின் மானியத்துடன் வேளாண்மை துறை மூலம் வேளாண்மை கருவிகள் விவசாயிகளுக்கு மானியத்துடன் வழங்கப்பட்டுள்ளன. இதனை மாவட்ட ஆட்சியர் ஷேக் அப்துல் ரஹ்மான் நேரில் சென்று பார்வையிட்டு விவசாயிகளிடம் இதுகுறித்து விசாரணை மேற்கொண்டார். உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு விழுப்புரம் மாவட்டத்தில் வனத்துறை சார்பில் மாவட்டம் முழுவதும் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்களிலும் பூங்காக்களிலும் மரக்கன்றுகள் நடும் நிகழ்ச்சி நடைபெற்றன. இதனை மாவட்ட ஆட்சியர் தேர்தல் ஆணைய கிடங்கில் உள்ள வளாகத்தில் கல்லூரி மாணவ மாணவியர்களுடன் மரக்கன்றுகளை நட்டு இந்த நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். தொடர்ந்து பல்வேறு அரசு அலுவலகங்களிலும் மரக்கன்றுகள் நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் ஷேக் அப்துல் ரஹ்மான் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு மரக்கன்றுகளை பரிசுகளாக வழங்கினார். தொடர்ந்து அனைத்து அரசு அலுவலகங்களிலும் உள்ள பழைய பொருட்களான கணினி, மேஜை, நாற்காலி உள்ளிட்ட பயன்படாத பொருட்களை மறுசுழற்சிக்கு அனுப்பும் பணியையும் அப்பொழுது அவர் துவக்கி வைத்தார். விழுப்புரம் மாவட்டம் முழுவதும் உள்ள பொது விநியோக திட்டத்தின் கீழ் குடும்ப அட்டையை குறைதீர்ப்பு கூட்டம் அனைத்து ஒன்றியங்களிலும் நடைபெற்றது. இந்த குறைதீர்ப்பு கூட்டத்தில் அனைத்து குடும்ப அட்டைகளுக்கும் பெயர் சேர்த்தல், நீக்குதல், பொருட்களின் தரம், அளவு, மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கப்படும் பொருட்கள் ஆகியவற்றை குறித்து ஆய்வு மேற்கொண்டு அதனை சரி செய்யும் பணியை அதிகாரிகள் மேற்கொண்டனர். விழுப்புரம் மாவட்டம் ஒருங்கிணைந்த மாவட்ட நீதிமன்றத்தில் லோக் அதாலத் எனப்படும் மக்கள் நீதிமன்றம் நடைபெற்றது. மாவட்ட முதன்மை நீதிபதி மணிமொழி தலைமையில் நடைபெற்ற இந்த மக்கள் நீதிமன்றத்தில் வழக்கறிஞர்கள், நீதிபதிகள், வழக்காடிகள் என அனைவரும் கலந்து கொண்டனர். தொடர்ந்து அகமதாபாத்தில் விமான விபத்தில் உயிரிழந்த பயணிகளுக்கு இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. தொடர்ந்து தீர்வு காணப்பட்ட வழக்குகளுக்கு நிவாரணத் தொகையை காசோலை மூலமாக மாவட்ட முதன்மை நீதிபதி மணிமொழி பயனாளிகளிடம் வழங்கினார். தொடர்ந்து அவர் பேசுகையில், மாவட்ட மக்கள் நீதிமன்றம் மூலம் கால விரயம் இல்லாமல், பண விரயம் இல்லாமல் மனநிறைவோடு தீர்வு காண்பதற்கு இந்த சமரச நீதிமன்றம் பெரும் உதவியாக உள்ளது என்றும் இதனை மக்கள் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த பாதிரிப்புலியூரில் பழமையான பிரசித்தி பெற்ற திரௌபதி அம்மன் ஆலயம் உள்ளது. இந்த கோயிலில் தற்பொழுது வைகாசி மாத ஆலயத்தின் அக்கினி வசந்த பெருவிழா நடைபெற்றது. இதில் அக்கினி வசந்த பெருவிழாவில் காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியுடன் துவங்கி விழாவின் முக்கிய நிகழ்வான பக்தர்கள் தீமிதித்தல் திருவிழாவானது நடைபெற்றது. தொடர்ந்து உற்சவமூர்த்தி வீதி உலாவும் நடைபெற்றது. வீதி உலாவில் பக்தர்கள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். விழுப்புரம் மேற்கு காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட ஜிஆர்பி தெருவில் புதிதாக சிறுவர் மன்றம் என்ற மன்றத்தை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் திரு ப சரவணன் திறந்து வைத்தார். இந்த சிறுவர் மன்றத்தில் மாணவர்கள் பள்ளி படிப்பை முடித்து மாலை நேரங்களில் அறிவு வளர்த்திடுவதற்காக தமிழக அரசால் மேற்கொள்ளப்படும் போட்டித் தேர்வு ஆகியவற்றிற்கு ஆயத்தமாவதற்காக பல்வேறு புத்தகங்கள் மற்றும் விளையாட்டுப் பொருட்கள் ஆகியவற்றை அடங்கிய வகுப்புகள் இந்த மன்றத்தில் உள்ளன. இதனை மாணவர்கள் பயன்படுத்திக் கொண்டு தங்கள் அறிவை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று அவர் அப்பொழுது கேட்டுக்கொண்டார். மேலும் மாணவர்கள் அரசு வேலையை பெறுவதற்கான அனைத்து ஆயுத்தங்களையும் தற்பொழுதிருந்து தயார் செய்ய வேண்டும் என்றும் புத்தகங்களை தொடர்ந்து படிக்க வேண்டும் என்றும் அவர் அப்பொழுது கேட்டுக்கொண்டார். கிராமப்புறங்களில் உள்ள தொழில் முனைவோர்கள் தங்கள் பொருட்களை உலக அளவில் சந்தைப்படுத்த வேண்டும் என்பதற்காக மத்திய அரசால் கொண்டுவரப்பட்ட திட்டம்தான் மின்னணு சந்தைப்படுத்துதல் திட்டம். இந்த திட்டம் விழுப்புரம் மாவட்ட தொழில் மையம் மூலம் முகாம் நடைபெற்றது. இந்த மின்னணு சந்தை முகாமில் ஏராளமான சுய உதவிக்குழு பெண்கள் தங்கள் பொருட்களை விற்பனை செய்வதற்காக இங்கு பதிவு செய்வதற்கு கலந்து கொண்டனர். நூத்தி ஐம்பதற்கும் மேற்பட்ட குழுக்கள் இதில் கலந்து கொண்டன. சிறு குறு நடுத்தர தொழில் செய்யும் முனைவோர்கள் தங்கள் விலை, தரம் ஆகியவற்றை இந்த சந்தையில் பதிவு செய்தனர். மேலும் ஆதார் அட்டை உள்ளிட்டவைகளும் பதிவு செய்து மின்னணு சந்தை மூலம் விற்பனை செய்வதற்கு இந்த முகாமினை அவர்கள் முழுமையாக பயன்படுத்திக் கொண்டனர். இதுகுறித்து மாவட்ட தொழில் மையம் கண்காணிப்பாளர் கலையரசி கூறுகையில்,
தொழில் முனைவோர்கள் மற்றும் சுய உதவி குழுக்கள் கலந்து கொண்டு தங்கள் உற்பத்தி செய்யும் பொருள்களை சந்தைப்படுத்துவதற்கு மின்னணு சந்தை தளத்துல பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இதன் மூலம் தமிழ்நாடு முழுக்க, ஏன் இந்தியா முழுக்க கூட அவங்களோட உற்பத்தி பொருளை மின்னணு சந்தை தளத்துல பதிவு செய்து பயன்பெறலாம்.
இதுகுறித்து இதில் பயன்பெற்றவர்கள் கூறுகையில்,
நான் வாழை இலை ஊறுகாய், வாழைப்பூ ஊறுகாய், வாழைத்தண்டு ஊறுகாய் இந்த மூணும் நான் செஞ்சு மின்னணு சந்தை மூலயமாக விற்பனை செய்யறதாக வந்திருக்கேன். இது எங்களுக்கு வந்து பயனுள்ளதாகவும் இருக்கு.